ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க குக்கு மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். யோகம், நிதானமான போக்கு, எதையும் நின்று சாதிக்க வல்லமை பெற்ற கன்னிராசி என்பவர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாசு விசுவாவசு வருஷத்து ஆடி மாதத்திற்கான பலாபலங்களை எடுத்துக் கூறுகின்றேன். அன்பர்களே, பொதுவாக பன்னிரு மாதங்களில இந்த ஆடி மாசத்துக்கு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. உத்தராயண காலகட்டங்கள் நிறைவு பெற்று தட்சிணாயனத்தின் துவக்க மாதமே இந்த ஆடி மாசம்தான். இந்த ஆடி மாதத்துல ஐந்து வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. உங்க ராசி வேற கன்னி ராசி. பெண் தெய்வங்களை வழிபாடு செஞ்சா நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த பெண் தெய்வங்களுக்குரிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமைகிறது. எல்லா ஊர்லேயும் தெரியும், ஆடி மாசம் கூழ் ஊத்துறது, ஆடி மாசம் பெண் தெய்வத்தை வழிபாடு பண்றது, அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஆடி மாதம் சிறப்பான மாதம். இந்த ஆடி மாதத்துல துவக்க நாளாகிய ஒன்னாம் தேதியே பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி வருகிறது. ஆடி மாதம் நாலாம் தேதி ஆடி கிருத்திகை வருகிறது, முருகனுக்குரிய விசேஷமான நாள். ஆடி மாதம் எட்டாம் தேதி ஆடி அமாவாசை வருகிறது, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாள். ஆடி மாதம் பதினோராம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. ஆடி பன்னெண்டாம் தேதி நாக சதுர்த்தியும், ஆடி பதிமூணு நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் வருகிறது. அப்புறம் எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய நாள் தான் ஆடி பதினெட்டாம் பெருக்கு. அடுத்து ஆடி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆடி தபசு வருகிறது. ஆடி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பௌர்ணமி அன்று வரலட்சுமி விரதம் வருகிறது. ஆடி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான பண்டிகைகள். கன்னிராசி என்பவர்களே, கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தா பலன்களும் சாதகமாக இருக்கும். அதன்படி பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில இந்த மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து பிரச்சனைக்குரிய கிரகம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து உட்கார போறார். அடுத்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்துல பாக்கியாதிபதி சுக்கிரன் இந்த மாசம் பத்தாம் தேதி வரை அமர்ந்திருப்பார். அதுக்கடுத்து பத்தாம் இடத்துக்கு சென்று விடுவார். பத்தாம் இடத்துல இப்ப குரு பகவானும் அவரோடு உங்கள் ராசிநாதன் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த புத பகவான் ஆடி மாசம் பதினெட்டாம் தேதி லாபஸ்தானத்துக்கு வந்துடுவார்.
லாபஸ்தானத்துல கடகராசியில சூரிய பகவான் அமர்ந்திருக்கின்றார். விரயஸ்தானமாகிய பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவானும் அவருடைய கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த மாசத்துக்கான கிரக அமைப்புகளும் மாறுதல்களும். அதனாலே பொதுவா இந்த மாசத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா பலன்கள் உங்களுக்கு அதிகமாக லாபத்தை தரக்கூடிய மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே நேரத்துல சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதமாகவும் இந்த மாசம் அமைகிறது. அப்ப பலன்களை பொறுத்தளவுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும்னா, வீட்டுல சுபமங்கள யோகங்கள் கிடைக்கும், பண பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும், குடுக்கல் வாங்கல நிம்மதியான தன்மை அடைவர்கள், வட்டி கட்டுறது, இஎம்ஐ கட்டுறது அப்படிங்கிற மாதிரி இந்த பொருளாதாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனா கன்னி செவ்வாய் கடல் போல் செல்வம் இருந்தாலும் வற்ற வைக்கும் அப்படிங்கிற விதிப்படி இந்த கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. வாக்கு ஸ்தானத்துல கவனமா இருந்துங்க. தேவையில்லாத வாக்கு கொடுத்து மாட்டிக்க வேண்டாம். அதே மாதிரி கடன் வாங்குறப்ப தேவையா இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க, இல்லைன்னா அது கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு பெரிய பிரச்சனை உங்களுக்கு மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதுதான் இந்த மாசத்துல வந்து இது பொருளாதாரத்துல பொறுத்தளவுக்கு விஷயம். அதே மாதிரி குடும்பஸ்தானத்தை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார். அடுத்து பத்தாம் இடத்துக்கு வருவார். அதனால இந்த குடுக்கல் வாங்கல்ல இருந்து ஆரம்பிச்சு குடும்ப ரீதியாக பொறுத்தளவுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் அதிகமான முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய மாதம்னா இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதம் தான். ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவரோட சேர்ந்து உங்களுடைய ராசிநாதனும் அமர்ந்திருப்பார். அடுத்து ப பதினெட்டாம் தேதி லாபத்துக்கு வேற வர்றார். அதனால தொழில் வியாபார முன்னேற்றத்தை அடையக்கூடிய மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல நிறைய தள்ளுபடி வியாபாரங்கள் நடக்கும். அதனால வியாபாரங்கள் பல்கி பெருகும். அப்ப வியாபாரம் நல்லா இருந்துச்சுன்னா தொழில் நல்லா நடக்கும். அப்ப அரசு துறையோ அல்லது தனியார் துறையோ உள்ள உத்தியோகஸ்தர் இருக்காங்க இல்லையா, அந்த உத்தியோகம் பண்றவங்களுக்கு பூராமே நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே குறிப்பா ராஜ உத்தியோகம் செய்யக்கூடிய அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். சில இந்த மேலதிகாரிகள் கூட தொல்லைகள் ஏற்பட்டிருக்கும், அதையெல்லாம் மாறக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. லாபத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய மாதம் தான் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். உடல்நிலைகள்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. ஏன்னா உடல்நிலைகள் தேவையில்லாத சில உடல் ரீதியான தாக்கங்கள் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. குறிப்பா சொல்ல போனா இந்த ரத்தம் சிந்து நிகழ்ச்சின்னு சொல்ல முடியாது, ஆப்ரேஷன் பண்றது அல்லது வண்டி வாகனத்துல போறப்ப தேவையில்லாம இடிச்சுக்கிறது, இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால அதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருந்துங்க. வண்டி வாகனத்துல குறிப்பா கவனமா இருந்துங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமா கிடைக்கும். அடுத்து வந்து சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்க அது கன்னிராசிக்காரர்கள் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுப மங்களத்தை அடுத்த மாசம் வச்சுக்கிட்டோம்னா நல்ல பலன்கள் நிச்சயமா உண்டு. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த வெளிநாடு வெளிமாநிலம் தூரதேச பயணம் போகணும்னு எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு அந்த பலன்கள் நிச்சயமா கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அதிலே குறிப்பா சொல்ல போனோம்னா விவசாயத்துறை சார்ந்தவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகுது.
கலைத்துறை அல்லது பங்குச்சந்தை இதெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் புதிதாக ஆரம்பிக்கலாம்னு யார் நினைச்சாலும் தைரியமா அந்த மாதத்தை ஆரம்பிக்க கன்னிராசிக்காரங்களுக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுவும் உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் பதினெட்டாம் தேதி வர்றதுனால இன்னும் பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆடி மாசத்துல ஆரம்பிக்கலாமா கேட்பாங்க, நிச்சயமா ஆரம்பிக்க நல்ல பலன்கள் கிடைக்கும். குறிப்பா பெண்களுக்கு பெண்களுக்கு இந்த மாதம் ஒரு விசேஷமான மாசம்னு சொல்லலாம். என்ன, ஆடி மாதமே பெண்களுக்குரிய மாதம் தான். அதுலேயும் பெண்களுக்கு இந்த கன்னிமா கன்னியா கன்னிராசி பெண்களுக்கு இந்த மாசம் வந்து ஒரு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கப்படுது. தொழில் ரீதியாக யாரெல்லாம் வந்து முன்னேற்றம் அடையணும்னு நினைச்சிட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக பெண்களுக்கு அமைகிறது. கணவன் மனைவி உறவு பலப்படும், லாபம் கிடைக்கும். என்னென்ன எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான். வீடு வண்டி வாகன யோகா சேர்க்கைகள் கிடைக்கும். தாய் வழி தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு அதிகமான லாபங்கள் கிடைக்கும். எதிர்பார்த்த பல விஷயங்கள் எதிர்பாராத நன்மைகளோடு கிடைக்கிற அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால கன்னிராசிக்கார பெண்களுக்கு இந்த மாசம் ஒரு சுபமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாதத்துல கன்னிராசிக்காரர்கள் அனைவரும் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்து வெள்ளிக்கிழமைகளையும் அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. குறிப்பா வந்து ஆடி மாசம் எட்டாம் தேதி வரக்கூடிய ஆடி அமாவாசை திதியில வந்து அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பண வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அந்த பலன்கள் வந்து அதாவது இந்த ஆடி மாசத்துல ஒரு தடவை அமாவாசை வரது இருந்தீங்கன்னாலே பன்னெண்டு மாசம் இந்த பலன்கள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். இறைவன் அனுக்கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க காத்திருக்கிறது. எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தினால இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.